என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகளே, பேரன்பு கொண்டு நான் பெரிதும் நேசிக்கின்ற பெற்றோர்களே, நாளைய என் தமிழ் சமூகத்தை ஒரு வலிமையான வளமையான தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, என் உயிர் தங்கை தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். பெருமைகள் பல நிறைந்த சுரண்டை மண்ணிலே இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு தமிழ் மக்கள் நாம் கூடி நிற்கிறோம். இங்கே இத்தனை ஆண்டுகள் கழித்து சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் அரசியல் என்பது என்ன என்று பேச வந்திருப்பது உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். ஏனென்றால் நாம் அறிந்தவரை அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷமிடுவது, முழக்கமிடுவது, எம்ஜிஆர் வாழ்க, கருணாநிதி வாழ்க, ஜெயலலிதா வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க என்று வாழ வைத்துவிட்டு நாம் சாவது, இதுதான் அரசியல். 1000 500 காசை வாங்குவது, வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவது, வாக்கரிசை போட்டு சாவது, இதுதான் நாம் இதுவரை பார்த்த அரசியல். ஆனால் என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, அரசியல் என்பது அது அல்ல, அது அல்ல. உண்மையிலேயே அரசியல் என்பது என்ன, அதை அறிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் நாம் ஒருபோதும் உரிமையடைய முடியாது, எழுச்சி பெற முடியாது, மேன்மையடைய முடியாது, வாழ முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
உங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டால் இதை பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள், வரமாட்டார்கள். அவர்களின் நோக்கமெல்லாம் நம்மை எப்படியாவது ஏமாற்றுவது. உங்கள் பிள்ளைகள் எங்களின் நோக்கமெல்லாம் இந்த நிலையிலிருந்து எப்படியாவது எல்லாவற்றையும் மாற்றுவது. இதுதான் எங்களுடைய நோக்கமும் கனவு. இங்கே பேசிய என் தம்பிகள் எல்லாம் சொன்னார்கள், அரசியல் புரட்சியாளர், ரஷ்ய புரட்சியாளர் லெனின், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இதில் சிந்தனையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். லெனின் அவர்கள் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார். அங்க என்ன சத்தம்? அரசியல். அங்கேயே 4 பேர் கூட்டமா நிக்கிறீங்க, அரசியல். கொஞ்சம் வழி விடுங்க, நான் போகணும், அரசியல். எதெல்லாம் அரசியல்னு கேளு. நீ ரொம்ப எளிமையா சொல்றங்கல்ல, சேகவரா சொல்றான், பசியோடு இருந்தார்கள் மக்கள், உணவளித்தேன், என்னை மனிதாபிமானி என்றார்கள். ஏன் இவர்களுக்கு சோறு கிடைக்கவில்லை என்றேன், கம்யூனிஸ்ட் என்றார்கள். இதான் நீ ஏன்டா இவனுக்கு சோறு கிடைக்கலன்னு கேட்டீன்னா, நம்ம தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் நம்ம கற்பிச்சது என்ன? இங்க பார், நீ ஒன்றும் கேட்காமல் ஊமையாக இருக்கிற வரை நீ தேசியவாதி. நீ உரிமை என்று பேசிவிட்டால் நீ தேச துரோகி. இவனதான் இவன் நமக்கு கற்பிச்சிருக்க அரசியல். புரியுதா? நல்லா விளங்க. அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. இதை சொன்னது அண்ணல் காந்தியடிகள். நல்லா ஒண்ணு ஒண்ணு விளங்கி, நீ அரசியல்னா ஏதோ அது அப்படியே கரை வெட்டி கட்டிக்கிறது, ஸ்டாலின் படத்தை இங்க வச்சுக்கிறது, உதயநிதி படத்தை வச்சுக்கிறது, அதெல்லாம் இல்ல. கரை வேட்டி கட்டினா கூட வேட்டியில கூட கரை இருக்கக்கூடாதுன்னு பாரு. அண்ணன் தம்பி எல்லாம் பேண்ட் போட்டு சுத்துறோம் பாத்துக்க. எதுக்கு ஜீன்ஸ் பேண்ட் போடுறது? எவனாவது வந்தான்னா எத்துறதுக்கு தடுக்க கூடாதுல்ல, அதுக்காக காலை எவ்வளவோ இருக்கு வேணாலும் தூக்கலாம். அதுக்கு தான். இங்க பாரு, நல்லா அண்ணன் சொல்றதை கேட்டுக்க. உனக்கு எவனும் சொல்லித்தர மாட்டான், உன் கூட பிறந்த நான் தான் அக்கறையில சொல்லித்தரணும். அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி நிற்காதுங்கிற அரிஸ்டாட்டில். பிளாட்டோ, சாக்ரட்டிஸின் மாணவன் பிளாட்டோ, பிளாட்டோவின் மாணவன் அரிஸ்டாட்டில். பிளாட்டோ சொல்றான், நீ அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றால் யாரை அருவருக்கிறாயோ அவனுடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடும். இப்ப நீ உனக்கு பிடிச்ச இவன் ஆட்சியில வாழ்ந்துகிட்டு இருக்க, பிடிக்கல ஆனாலும் வாழ்ற. ஏன்? நீ அரசியல் வேண்டாம் என்று விலகி நின்றுட்ட. இவன் சொல்லுவான், அரசியல் ஒரு சாக்கடை.
நீ மூக்க பிடிச்சுக்கிட்டு இங்க சாக்கடை இருக்கு, மூக்க பிடிச்சுக்கிட்டு மூடிக்கிட்டே போனீங்கன்னா 300 ஆண்டுகள் ஆனாலும் அது சாக்கடை தான். ஆனால் மூழ்கி எடுத்து சுத்தம் செய்பவன் யார் என்ற கேள்வி எழுப்பினா அது ஓ வேலை ஏ வேலை. அதே சாக்கடையை பூக்கடையாக மாற்ற முடியும் கற்றவர்கள், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள். அந்த அரசியல் செய்ய வந்துட்டா எல்லாம் நீ என்ன செய்யற? கற்றவன் தான் மற்றவருக்கு வழிகாட்ட வேண்டும். ஆனால் கற்றவன் எல்லாம் எதுக்கு இந்த அரசியல் என்று விலகி நிற்பதால் கயவர்கள் அதை நிறைத்து விடுகிறார்கள். இதான் இங்க இருக்கிறது. சீன புரட்சியாளர் மாசத்தும் சொல்கிறான், என் உடன் பிறந்தார்களே, வெற்றிடம் என்ற ஒண்ணு உலகத்தில் கிடையாது, காற்று நிரப்பி விடுங்கிறான். ஒரு அறை இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு அறை இருக்கு, அதுல ஒண்ணுமே இல்லை. ஒரு வீடு இருக்கு, ஒரு கட்டடம், ஒண்ணுமே இல்லை, ஆனால் காற்று அதை நிரப்பிடும்ன்றான். ஒரு குடம் இருக்கு, ஒரு பானை, எதுவுமே இல்லை, ஆனால் காற்று அங்கே நிரப்பிடும். வெற்றிடம் என்பதே கிடையாது, காற்று நிரப்பிவிடும். கற்றவர்கள் நிரப்பாத இடத்தை கயவர்கள் நிரப்பி விடுவார்கள். இவ்வளவுதான். நீ நல்லவன் விலகி நின்றாய், கெட்டவன் இங்க வந்துட்டான். இப்ப கெட்டவன் வெளியே போகணும்னா நல்லவன் உள்ள வந்து அரசியல் செய்யணும். That's all your honour. நீ படிச்சவன் இந்த நாட்டுல ஒரு கேடுகட்ட அமைப்பு முறை இருக்கு உடன் பிறந்தார்களே. நீதிபதி அரசியல் பேசக்கூடாது, ஆசிரியர்கள் அரசியல் பேசக்கூடாது, மருத்துவர்கள் அரசியல் பேசக்கூடாது, ஆசிரியர்கள் அரசியல் பேசக்கூடாது. ஆனா அடி முட்டாள்கள் நாட்டை ஆள்பவர்கள் அரசியல் பேசலாம். எப்படி இருக்கு? மாணவர்கள் ஆசிரியர் அரசியல் பேசக்கூடாது, ஆனால் மாணவர்கள் வரிசையில் நின்று ஓட்டு போடலாம். எப்படி இருக்கு? இவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க பாரு, 25 வயசானால் தான் தேர்தலில் போட்டியிட முடியும். ஆனா 21 வயசுலேயே ஒருத்தன் கலெக்டர் ஆகி தேர்தலை நடத்திட முடியும். எப்படிப்பட்ட அமைப்பு பாத்துக்க. ஏடா முட்டாப்பல, ஒருத்தன் IAS ஆகி மாவட்ட ஆட்சியர் ஆகி கலெக்டர் ஆகி தேர்தலை கண்டக்ட் பண்ணிட முடியும், நடத்திட முடியும், அவனால தேர்தலை நடத்திட முடியும். ஆனால் 25 வயது வந்தால் தான் தேர்தலில் போட்டியிடுகிற தகுதி வருது. 20 வயதுல தேர்தலை நடத்துகிற தகுதி வந்துருது. இது ஒரு கேடு கட்ட கேவலம் கட்ட அமைப்பு. 18 வயசுல நீ ஓட்டு போடலாம், ஆனால் 25 வயசுல தான் போட்டி போடலாம். எப்படி இருக்கு? கற்றவர்கள் உள்ள வரக்கூடாது, மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாது, ஆனா மாணவர்கள் ஓட்டு போடலாம். அரசியல் பேசணும்டா. எந்த தேநீர் விடுதியில தயவு செய்து இங்க அரசியல் பேசாதீர்கள் என்று எழுதியிருக்கோ அங்க போய் தயவு செய்து தேநீர் குடிக்காத.
குடிக்காத, இங்கே அரசியல் பேசுங்கள் என்று எழுதியிருக்கான். நம்மால் போய் தண்ணீர் குடா, தண்ணீர் குடி. அரசியல் இல்லாம ஒண்ணுமே இல்லை என் உடன் பிறந்தார்களே. அரசியல் என்பது அறிவியல், புவியியல், அது போல இயற்பியல், உயிரியல் போல அரசியல் ஒரு வாழ்வியல். அதை கத்துக்க. உன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒவ்வொன்றையும் தீர்மானிப்பது அரசியல். அரிசி ஒரு கிலோ 200 ரூபா, பருப்பு ஒரு கிலோ 25 ரூபா, தக்காளி 200 ரூபா, வெங்காயம் 150 ரூபா, எண்ணெய் 15 ரூபா. இதையெல்லாம் தீர்மானிப்பது அரசியல். நீ அனுதினமும் வணங்குறிய கோயில் 5 வேளை பூஜை தீர்மானிக்கிறது அரசு, அறநிலைத்துறை. இந்த கோயில் அன்னதானம் அதை தீர்மானிப்பது அவன் தான். இப்ப எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு. பிறந்துட்டா பிறப்பு சான்றிதழ் அரசு, இறந்துட்டா இறப்பு சான்றிதழ் அரசு. பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். நல்லா கவனிச்சுக்க. அப்போ உன் வாழ்க்கையில் முடிவிலிருந்து முதலிலிருந்து முடிவு வரை எல்லாவற்றையும் அரசு தீர்மானிக்குது. அரசை அரசியல் தீர்மானிக்குது. அந்த அரசியலை நீ தீர்மானிக்காமல் வேற யார் தீர்மானிப்பார் என்பதை புரிய பண்ணி. ஒரு எளிய உதாரணம், எனது மூச்சுக்காற்றை நான் தான் சுவாசிக்கணும். எனக்காக நீ சுவாசித்து நான் உயிர் வாழ முடியாது. என் உணவை நீ உண்டால் எனக்கு பசி தீராது. என் உணவை நான் தான் எடுத்து உண்ணணும். என் மூச்சுக்காற்றை நான் தான் சுவாசிக்கணும். எனக்கான அரசியலை நான் தான் செய்யணும். இந்த அவன் செய்வான், அவன் செய்வான். எவனோ ஒருவன் என்னடா வந்து உனக்கு போராடி விடுதலை பெற்று தருவது? எவனோ ஒருவன். அப்படி நம் முன்னவர்கள் நினைத்திருந்தால் நீனும் நானும் இந்த மண்ணில் சுதந்திரமாக நிற்க முடியாது. அதை கவனிச்சுக்க. டேய், மாடு கூட இழுக்க திணறும்டா. நான் தான் சொன்னேன், அந்த செக்கை நான் தொட்டு பார்த்தேன் கோயம்புத்தூர் சிறையில. நம்ம பாட்டனார் வஉசி இழுத்த செக்கை. அவர் இருந்த சிறைக்கு பக்கத்தில் இருந்தவன் வரலாற்று பெருமை கொண்டவன் நான். அவர் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் இருந்த சிறை அறை, அதுக்கு பக்கத்தில் நாங்க இருந்த 45 நாள். எப்படி பேரன் இந்திய நாட்டு விடுதலைக்கு, எங்க பாட்டன் இந்திய நாட்டு விடுதலைக்கு, பேரன் தமிழ்நாட்டு விடுதலைக்கு. ஆனா ரெண்டு பேரும் நோக்கமும் ஒண்ணுதான், என் இனத்தின் விடுதலை. மாடு இழுக்க திணறும்டா அந்த செக்க. ஒற்றை மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்கு இழுத்தான்னா நீ நினைச்சு பாரு. அங்க எழுதி வச்சிருக்கு. எங்க பாட்டிக்கு கேட்டேன், மதிக்கிட்ட, அது என்ன என் பாட்டியை இந்திய ராணின்னு போட்டிருக்க, அது இந்திய ராணியா? எங்க அப்பத்தா காலத்துல ஏதுடா இந்தியா? என் பாட்டன் பூலித்தேவன் அழகுமுத்துக்கோன் காலத்துல ஏதுடா இந்தியாவா இந்தியா? உன் பாரத மாதா புடுங்கின மாதா எங்கிட்டா இருந்தா? இது ஏன் நாடுடா?
எங்களையெல்லாம் தோற்கடித்து விட்ட பிறகு வெள்ளைக்காரன் கட்டிய எல்லா பாளையங்களையும் சமஸ்தானங்களையும் ஒன்றிணைத்து உருவாக்கிய நிலப்பரப்பு இந்தியான்னு பேர் வச்சான். என் பாட்டி இருக்கும்போது தமிழ்நாடு, என் பாட்டன் பூலித்தேவன் அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கெல்லாம் இருக்கும்போது தமிழ்நாடு, தமிழர் தாயக விடுதலை. அன்னைக்கு அது இந்திய. அங்கே பாரத மாதாக்கு ஜெயன்லாம் என் பாட்டி பாயல வெற்றிவேல் வீரவேல் அப்படிதான் பாங்க நாங்க. அதாவது மீட்டு மீட்டு நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். அன்பை கூட தாய்மொழியில் பரிமாற தெரியாத இனம் வாழாது. அதனால நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். இப்ப இதை முடிவுக்கு வந்துருவான். அரசியல்னா என்னன்னு. இப்ப அரசியல் ஒரு வாழ்வியல், அதுல தெளிவாக்கணும். அந்த அடிப்படையில் இங்க அரசியல் நடக்குதா? இங்க என்ன நடக்குது? அரசியல்ங்கிறது என்ன? பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க நம்ம தாத்தாட்ட போய், ஐயா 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 அரசியல்னா என்னய்யா? அவரு அதாவது இங்க பாருங்க, சனம் தண்ணி வரலன்னு குடத்தை வச்சு அங்க போராடிக்கிட்டு இருக்கு, நான் என்னன்னு கேட்க போய்கிட்டு இருக்கேன். இவ்வளவுதான் அரசியல். அவருடைய கருத்து என்ன தெரியுமா? அவருடைய கருத்து என்னமா? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான். இதுதான் அரசியல். அது தாத்தா, எங்களுடைய தலைவன், என்னுயிர் அண்ணன் மேதகவி பிரபாகரன் அவர்கள், அரசியல் என்றால் அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரம் செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு. அவன் பிள்ளைகள் சீமானும் உன் தங்கை தம்பிகளும் அவர்கள் வகுத்துக் கொண்ட கோட்பாடு. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல். எங்களுடைய அரசியல் மனிதருக்கு மட்டுமானது அல்ல. தமிழர்கள் நாங்கள் மனிதநேயவாதிகளே அல்ல, நாங்கள் உயிர்ம நேயர்கள்.